அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. புதுக்கோட்டை மக்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு உறவுகளே. நிறைய புதுக்கோட்டை உறவுகள், ஆனா உங்களுடைய 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு, எங்களால கோயம்புத்தூர் வந்து வாங்க முடியலன்னா நீங்க ஆன்லைன்ல அனுப்புறீங்க, இருந்தாலும் நேர்ல பார்த்து வாங்கினாதானே மனசு திருப்தியா இருக்குன்னு சொல்லி நிறைய உறவுகள் சொல்றீங்க. அதுவும் புதுக்கோட்டை மக்கள் சொல்றீங்க. இதுக்காகவே நம்ம புதுக்கோட்டையில நம்ம ஃப்ரெண்டு ஆவே மரியா 1 கிராம் கோல்டுன்னு உங்களுக்காக ஓபன் பண்ணாரு. நம்ம Rayya Trends தான் அந்த ஆவே மரியாக்கு சப்ளை பண்ற உறவுகளே. நம்ம கிட்ட இருக்கிற எல்லா 1 கிராம் ஜுவல்ஸும் இந்த ஆவே மரியா 1 கிராம் கோல்டு கடையிலயும் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கும் நம்ம ஆவே மரியா 1 கிராம் கோல்டு கடைக்கு நிறைய ஸ்டாக் சப்ளை பண்ணிருக்கோம். ஆரம், செயின், வளையல், 1 கிராம் கோல்டு செயின் எல்லாமே இந்த 1 கிராம் கோல்டு ஆவே மரியா ஸ்டோருக்கும் நம்ம இன்னைக்கு சப்ளை பண்ணிருக்கோம். இது புதுக்கோட்டை மக்கள் பயன்படுத்திக்கங்க. புதுக்கோட்டையில ஆலங்குடியில வடக்காடு முக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு நேரா இந்த ஆவே மரியா ஸ்டோர் அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாமே இந்த ஆவே மரியால அவைலபிளா இருக்கு. புதுக்கோட்டை மக்கள் இந்த ஆவே மரியா 1 கிராம் கோல்டு ஷாப்புக்கு ஆதரவு கொடுங்க. இந்த 1 கிராம் கோல்டு கடையிலையும் நம்ம Rayya Trends எல்லா சரக்கும் இருக்கு. நம்ம கிட்ட என்ன ஆஃபரோ அதே ஆஃபர் தான் இந்த ஆவே மரியா 1 கிராம் கோல்ட்லயும். நம்ம கிட்ட எல்லா பொருளும் வித்தா பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இந்த ஆவே மரியாலையும் எல்லா 1 கிராம் ஜுவல்ஸும் நீங்க வாங்கிட்டு திருப்பி அவங்க கிட்டே கொடுத்துடலாம் பாதி விலைக்கு, திருப்பி அவங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவாங்க. எல்லாமே நம்ம Rayya Trends தான் சப்போர்ட் பண்றோம். நம்ம Rayya Trends-ஓட ஸ்டாக் தான், நீங்க நம்பி வாங்குங்க உறவுகளே. புதுக்கோட்டை மக்கள் இந்த ஆவே மரியா 1 கிராம் கோல்டு ஷாப்புக்கு ஆதரவு கொடுங்க. யாரெல்லாம் Rayya Trends-க்கு வரணும் வரணும்னு நினைச்சு புதுக்கோட்டை மக்கள் வர முடியாம தவிக்கிறீங்களோ, வருத்தப்படுறீங்களோ, அவங்களுக்காக இந்த ஆவே மரியா 1 கிராம் கோல்டு ஓப்பன்ல இருக்கு. நீங்க தாராளமா போங்க. Rayya Trends சரக்கெல்லாம் அங்க குமிச்சு வச்சிருப்பாங்க. இந்த Rayya Trends உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த ஆவே மரியால எல்லா சரக்கும் நாங்க கொடுக்கறதா உறவுகளே. நம்பி போங்க புதுக்கோட்டை மக்கள், நம்பி போங்க. வாங்க உறவுகளே, புதுக்கோட்டை மக்கள் இந்த ஆவே மரியா 1 கிராம் கோல்டுக்கு ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. வாங்க. இது போல யார் யார் உங்களுடைய ஊர்ல நம்ம Rayya Trends பொருள் சேல் பண்ணணும்னா உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய நேம்லயே நீங்க கடை ஸ்டார்ட் பண்ணுங்க. நாங்க Rayya Trends உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். நம்ம 1 கிராம் ஜுவல்ஸ் எல்லாம் நாங்க உங்களுக்கு சப்ளை பண்றோம். நீங்களும் தொழில் தொடங்க தயாரா இருங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.